அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மனிதர்களாகிய நாம் நிம்மதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், அமைதி வேண்டும் என எங்கெங்கேயோ ஓடுகிறோம், தேடுகிறோம். ஆனால் இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடினால் எவ்வாறு கிடைக்கும்? மனிதன் தேடி அலையும் அனைத்தும் எங்கு உள்ளது என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். விண்ணுலகத்தில் தேவர்களின் சபை கூடியிருந்தது. எப்போதும் மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கும் தேவர்களின் தலைவனான தேவேந்திரன் இன்று ஆழ்ந்த சிந்தனையுடன் ஒருவித கவலையுடன் காணப்பட்டான். தேவேந்திரனை கவனித்துக் கொண்டிருந்த மற்ற தேவர்கள், என்ன, இன்று நம் தேவேந்திரனுக்கு என்னவாயிற்று? நமக்கு தெரிந்தவரை இன்று எந்த துயரமான சம்பவமும் நிகழவில்லையே. அப்படி இருக்க இவருடைய கவலை எதை பற்றியதாக இருக்கும் என்று அங்கிருந்த மற்ற தேவர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். அப்போது ஒருவர் எழுந்து, தேவேந்திரா, உலக மக்களுக்கு மழை, வெள்ளம், காற்று, நீர் என அனைத்து செல்வங்களையும் அளித்து அவர்களை கருணையோடு பாதுகாத்து உன் தொழிலை மிகச் சிறப்பாக செய்து வருகிறாய். அப்படி இருக்க நீ ஏன் இப்போது கவலையாக அமர்ந்திருக்கிறாய்? கவலைப்படும்படி உனக்கு அப்படி என்ன நேர்ந்து விட்டது? ஏதேனும் பிரச்சனை என்றால் எங்களிடமும் சொல்லலாமே, நாங்களும் ஏதேனும் உதவி செய்வோம் என்று கூறினார். அதற்கு தேவேந்திரன் அங்கிருந்தவர்களை ஒரு முறை ஏற இறங்க பார்த்துவிட்டு, அது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயமில்லை. நான் இரவு முழுவதும் தூக்கமின்றி யோசித்து விட்டேன். ஆனால் எனக்கு சரியான தீர்வு கிடைக்கவில்லை. அதற்கான சரியான விடை என்னவோ கிடைப்பதாகவும் தெரியவில்லை என்றார். அதற்கு மற்ற தேவர்கள், அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நாங்களும் உங்களோடு உங்கள் கவலையை பகிர்ந்து கொள்கிறோம். எங்களுக்கு தெரிந்த தீர்வை நாங்கள் கூறுகிறோம் என்றனர். அதற்கு தேவேந்திரன், சரி, நான் கூறுகிறேன். மனிதனை நம்மை போல் தேவர்களாக்கும் அரும்பெரும் ரகசியத்தை அவன் அறியாமல் புதைத்து வைக்க வேண்டும். ஏனென்றால் அவ்வளவு எளிதாக அவர்கள் அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடாது. அப்புறம் என் பதவிக்கே ஆபத்து வந்தாலும் வந்துவிடும். ஆனால் அந்த ரகசியத்தை எங்கே எப்படி புதைப்பது என்பதுதான் எனக்கு தெரியவில்லை. ஒரே குழப்பமாக இருக்கிறது என்றார் தேவேந்திரன். அதற்கு ஒருவர், அட, இவ்வளவுதானா? இதற்கு போய் இப்படி கவலைப்படலாமா? இமயமலை என்ற ஒன்று எதற்கு இருக்கிறது? அதனுடைய உச்சியின் மீது அந்த ரகசியத்தை புதைத்து விட்டால் பிரச்சனை முடிந்தது என்றார். அதற்கு இந்திரன் இந்த பதிலை சொன்னவரை கேலியாக பார்த்து, ஐயா, நீர் எந்த உலகில் இருக்கிறீர்? மனிதன் சந்திர மண்டலத்தின் மீதே பயணம் செய்கிறான். அவனுக்கு இமயமலையெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. உருப்படியாக ஏதாவது வழியை சொல்லுங்கள் என்றார் சலிப்பாக.
அப்போது மற்ற ஒருவர் எழுந்து, தேவேந்திரா, அப்படியென்றால் ஏழு கடல்களுக்கு அடியில் அதை புதைத்து விடலாம். அங்கே மனிதன் எதற்காக செல்லப் போகிறான், எப்படி செல்வான் என்று கூறினார். அதை கேட்ட இந்திரனுக்கு கொஞ்சம் கோபமே வந்துவிட்டது. மனிதன் கடலுக்கு அடியில் தரையையே புகைப்படம் எடுத்து வருகிறான். அவன் கண்களுக்கு ஏதாவது தப்பி தவறி போனாலும் புகைப்படம் அதை தெளிவாக காட்டி கொடுத்து விடும் ஐயா என்றார். பிறகு மற்றொருவர் எழுந்து, தேவேந்திரா, நான் இப்போது சரியாக சொல்கிறேன். விலங்குகள், அதாவது கொடிய விலங்குகள் வாழும் குகையில் அந்த ரகசியத்தை மறைத்து வைக்கலாம். ஏனென்றால் உயிருக்கு பயந்து மனிதன் அந்த குகைக்குள் வரமாட்டான் என்றார். அதை கேட்ட தேவேந்திரன் மேலும் கோபமடைந்து, நான் தான் அப்பவே கூறினேன், உங்களால் அதற்கு சரியான தீர்வை கூற முடியாது என்று. எங்கே கேட்டீர்கள்? இந்த மனிதன் கொடிய மிருகங்களையெல்லாம் கூண்டில் அடைத்து சர்க்கஸில் நடனமாட வைத்துக் கொண்டிருக்கிறான். நீங்கள் என்னவென்றால் அவனுக்கு உயிர் என்றும் பயம் என்றும் அளந்து கொண்டிருக்கிறீர்கள் என கூறினார். உடனே சபையில் இருந்த அனைவரும் எந்தவித சத்தம் இல்லாமல் அமைதியாக இருந்தார்கள். தேவேந்திரனின் கவலை நியாயமானதுதான் எனவும் உணர்ந்தார்கள். அப்போது பண்டிதர் ஒருவர் எழுந்து, தேவேந்திரா, இந்த மனிதனை பற்றி நீயே அறியாத ரகசியம் ஒன்று உள்ளது. அவன் எப்போதும் வெளியே உள்ள பொருள்களை மட்டும்தான் பார்ப்பான், சிந்திப்பான், செயல்படுவான். அவன் என்றைக்குமே தனக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை அவன் பார்க்கவும் மாட்டான், தேடவும் மாட்டான். ஆதலால் நீ எந்த ரகசியத்தை வேண்டுமானாலும் அவனுக்குள் புதைத்து வை, அவன் எக்காலத்திலும் அதை கண்டு கொள்ளவே மாட்டான் என்றார். அதை கேட்டு நிலை கொள்ளாத மகிழ்ச்சியோடு துள்ளி எழுந்த தேவேந்திரன், பண்டிதரே, மிக அருமையான சரியான தீர்வை கூறினீர்கள். உங்கள் அறிவிற்கு ஈடு இணை வேறு யாரும் இல்லை. மனிதனை பற்றி எவ்வளவு சரியாக தெளிவாக அறிந்து வைத்துள்ளீர்கள். நீர் அல்லவா சிறந்த பண்டிதன். என் கவலை உம்மால் தீர்க்கப்பட்டு விட்டதையா என கூறிய தேவேந்திரன், சத்தியம் எனும் ஆன்மாவை அறிந்து கொள்ளும் ரகசியத்தை, பிறப்பு இறப்பு அற்ற உண்மை எனும் ஒளியை, மனிதர்களையும் தேவர்களாக்கும் கடவுளாக்கும் அந்த அரும்பெரும் ரகசியத்தை மனிதனின் உள்ளே அவன் இதயத்தில் புதைத்து வைத்தான் தேவேந்திரன். இதை அறியாத மனிதனும் வானம், மண், காற்று என ஆராய்ந்து அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். இந்த கதையில் கூறுவது போல மனிதன் தேடும் நிம்மதி, அமைதி, மகிழ்ச்சி, ஆனந்தம் அனைத்துமே அவனுக்குள்ளேயே உள்ளது. அதை அவன் உணராமல், அதை உணர்ந்து கொள்ள எந்த முயற்சியும் எடுக்காமல் அதையெல்லாம் வெளியே தேடி எங்கெங்கேயோ அலைகிறான்.
இவர் எனக்கு அமைதியை தரமாட்டாரா? இவர் எனக்கு மகிழ்ச்சியை தரமாட்டாரா? அங்கு போனால் என்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா என்று எங்கெங்கேயோ அலைகிறான். அகத்திலே உள்ள இன்பத்தை தேடாமல் புறத்திலே தேடினால் எப்படி இன்பம் கிடைக்கும்? இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடினால் எப்படி இன்பம் கிடைக்கும்? சுவாமி விவேகானந்தர் இவ்வாறு கூறுகிறார்: உனக்கு தேவையான அனைத்து உதவிகளும் உனக்குள்ளேயே உள்ளன. உன்னுடைய சிறந்த நண்பனும் நீயே, சிறந்த பகைவனும் நீயே. மனிதன் தேடும் பக்தி, ஞானம், அறிவு, முக்தி, நிம்மதி, சொர்க்கம், மகிழ்ச்சி, இறைவன் என அனைத்துமே அவனுக்குள்ளேதான் உள்ளது. அதை வெளியே எங்கு தேடினாலும் கிடைக்காது. இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.